ஆசிரியர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்கிற கேள்விக்கு ஈ வே ராமசாமி என்ன பதில் தருகிறார் என பார்ப்போம். அவர் சொன்னது போல் ஆசிரியர் கி வீரமணி அந்த தகுதியை கொண்டு இருக்கிறாரா எனவும் பார்ப்போம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு நாள் விடு நாள் விடுதலையில் ஈ வே ராமசாமி கூறியதென விடுதலையில் வந்தது. ஆசிரியர் தன்மைக்கு அருகதையுடையவர் எவர்? ஆசிரியர் என்பவர் இயற்கை அறிவு பெற்றவராக, உலக அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டாமா? அவ்வாறு இருக்கின்றார்களா என்கிறார். நல்ல கேள்விதான். ஈ வே ராமசாமி கூறியபடி ஆசிரியர் தன்மைக்கு இருக்க வேண்டிய அருகதை கி வீரமணிக்கு உள்ளதா? இயற்கை அறிவு மற்றும் உலக அனுபவம் பெற்றவரா என பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசிரியர் கி வீரமணியின் அறிவு எத்தகையது? எனக்கு இயற்கை அறிவு தேவையில்லை, உலக அனுபவம் தேவையில்லை, ஈ வே ராமசாமி அறிவு மட்டும் போதும் என்கிறார் முட்டாள்தனமாக. தனது இயக்கத்திற்கு வர விரும்பினால் தனது சொந்த அறிவை, மனசாட்சியை மூட்டை கட்டி வைத்து விட வேண்டும் என்ற ஈ வே ராமசாமி இயற்கை அறிவை பற்றி பேசினால் அது அப்பட்டமான ஊரை ஏய்க்கிற செயல்தானே. இயற்கை அறிவை விடுத்து ஈ வே ராமசாமி அறிவில் ஒருவன் சிந்தித்தால் அவன் யோகியதை எப்படி இருக்கும் என பார்ப்போம். ஆசிரியர் கி வீரமணியையே எடுத்துக்கொள்வோம். அவர் ஆசிரியராக உள்ள விடுதலையில் ஒன்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாள் நாளிதழில் ஒரு செய்தி, பெரியார் மருந்தியல் கல்லூரியின் நாட்டு நல பணித்திட்ட சிறப்பு முகாம் துவக்க விழா என்கிற தலைப்பில் திருச்சி பெரியார் மருந்தியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமின் துவக்க விழா சுகாதாரமான சமுதாயத்திற்கு இளைஞர்களின் பங்கு என்னும் மைய கருத்தை கொண்டு நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாலை ஆறு மணி அளவில் மாதவ பெருமாள் கோயில் கிராமத்தில் நடைபெற்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த செய்தியில் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மண்ணச்சநல்லூர் காவல்துறை ஆய்வாளர் ஏ இம்மானுவேல் ராயப்பன் அவர்கள் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது தற்போது பெண்களுக்கு பாலியல் தொடர்பான அச்சுறுத்தல்கள், வன்முறைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
சமீபத்தில் தெலுங்கானாவை சேர்ந்த பெண் கால்நடை மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண்கள், மூத்த குடிமக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் அவசர காலங்களில் பயன்படுத்தும் காவலன் எஸ் ஓ எஸ் என்ற செல்போன் செயலி தமிழக காவல்துறையால் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு நடைமுறையில் உள்ளது. ஆனால் அச்செயலி குறித்த போதிய விழிப்புணர்வு பொதுமக்களிடம் சென்று சேரவில்லை. அவசர உதவி, ஆபத்து என அழைப்பு வந்தால் காவல்துறையினர் உடனடியாக உதவ வேண்டும். சரக எல்லை, நடைமுறை சிக்கல்கள் போன்ற வரைமுறைகளை தாண்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இந்த விவகாரத்தில் பொறுப்புடன் செயல்படாத காவல்துறையினர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உரையாற்றினார் என செய்தி வந்திருந்தது. நான்கு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடந்த நிகழ்ச்சியை ஐந்து நாள் கழித்து ஒன்பது பன்னி பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாள் விடுதலையில் வெளியிட்டிருந்தார்கள். காவல்துறை ஆய்வாளர் ஏ. இமானுவேல் ராயப்பன் காவல் செயலி குறித்த பெண்கள் விழிப்புணர்வு இல்லாது இருக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டார். ஆனால் சில தினங்களிலேயே, அதாவது நான்கு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதிக்கும் செய்தி வெளியான ஒன்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதிக்கும் இடைப்பட்ட ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றே காவலர்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கிய காவலன் செயலியால் பாலியல் வன்கொடுமை புரிகிற நோக்கத்தோடு சென்ற இரண்டு வாலிபர்கள் பிடிபட்டனர். எந்த நோக்கத்திற்காக காவலன் செயலி உருவாக்கப்பட்டதோ அதற்கான பலன் கிடைத்துவிட்டது கிடைத்திருந்தது. ஆனால் அந்த செய்தியை மட்டும் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையில் பிரசுரிக்கப்படவில்லை. ஏன் பிரசுரிக்கப்படவில்லை? மில்லியன் டாலர் கேள்விதான். ஆசிரியர் பதவிக்கு அருகதை உள்ளவராக கி. வீரமணி இருந்திருந்தால் அந்த செய்தி பிரசுரமாகி இருக்க வேண்டும். ஆசிரியர் தன்மைக்கு தகுதியில்லாத நபரை ஆசிரியராக நியமித்தால் பாலியல் வன்கொடுமை செய்கிறவனை கண்டிக்க கூட ஜாதி மதம் பார்க்கிற ஈனப்பிறவிகளாகத்தானே இருப்பார்கள். காவலன் செயலி குறித்து செய்தி வெளியிடுகிற போது கூட சகல பத்திரிகைகளும் வந்த பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் பிடிபட்ட செய்தியை போட வேண்டும் என்கிற அறிவு மானமிகு கி. வீரமணிக்கோ அல்லது விடுதலை பத்திரிகைக்கோ ஏன் இல்லாமல் போனது? சரி, ஏன் அந்த செய்தியை பிரசுரிக்கவில்லையாம் கி. வீரமணி? ஆசிரியர் கி. வீரமணி. பிடிபட்டவர்களின் பெயர்கள்தாம் தீக்கா பேர்வழிகளை அந்த செய்தியை பிரசுரிக்க விடாமல் தடுத்துள்ளது. நீங்கள்தான் பெண் மக்களை இந்த அரசு காப்பாற்றவில்லை என்று குற்றம் சாட்டுகிறீர்கள். பாரத மாதா என பெருமை பேசுகிறீர்கள். ஆனால் மாதர்களுக்கு பாதுகாப்பே இல்லை என தலையங்கம் எழுதுகிறீர்கள் பகடி சிந்தனையுடன்.
ஆனால் அதற்கேற்ப அரசு பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி அதற்கொரு தக்க பலன் கிடைத்தால் அந்த செய்தியை போட உங்களுக்கு ஏன் வலிக்கிறது? காவலன் செயலியின் சிறப்பை பற்றி செய்தி வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த செயலியால் மிகப்பெரிய பலன் கிடைத்துள்ள போது அதை பற்றி செய்தி போடுவதுதானே அறிவுள்ளவன் நடத்துகிற பத்திரிகையின் வேலையாக இருக்க முடியும். உங்களுக்கு அறிவென்பது இல்லையா? அதனால்தான் அந்த செய்தியை பிரசுரிக்கவில்லையா? காவலன் செயலியின் பா செயலியின் மூலம் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் பிடிபட்ட நிகழ்வு பற்றி விடுதலையை தவிர தமிழக பத்திரிகை அனைத்திலும் வந்த செய்தியை வாசிப்போம். காவலன் செயலி மூலம் புகார், முதல் கதை கைது நடவடிக்கை பாய்ந்தது என்கிற தலைப்பில் எட்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வந்த ஒரு செய்தி. சென்னை காவல்துறையின் காவலன் எஸ்ஓஎஸ் செயலி மூலம் முதல் புகார் பெற்று ஒரு பெண்ணை காப்பாற்றிய போலீசார் சம்பந்தப்பட்ட இரண்டு பேரையும் உடனடியாக கைது செய்தனர். சென்னை கொருக்குப்பேட்டை சிபி சாலை வித்யாசாகர் ஒஸ்வால் கார்டனை சேர்ந்தவர் கௌதம் சுரானா, அனிதா சுரானா. இவர் வியாழக்கிழமை வீட்டில் தனியாக இருந்தார். அப்போது மர்ம நபர்கள் இரண்டு பேர் அனிதா வீட்டிற்கு வந்தனர். தங்களை குரியர் ஆட்கள் என தெரிவித்து திடீரென திடீரென வீட்டுக்குள் நுழைந்தனர். இதனையடுத்து ஆபத்தை உணர்ந்த அனிதா தன் செல்லிடப்பேசியில் உள்ள காவலன் எஸ்ஓஎஸ் செயலி மூலம் புகார் கொடுத்தார். அனிதாவின் சத்தம் கேட்டு அங்கு வந்த பொதுமக்கள் அந்த இருவரையும் சுற்றி வளைத்து பிடித்தனர். காவலன் செயலியில் வந்த அவசர அழைப்பை தொடர்ந்து ஆர் கே நகர் போலீசாரும் விரைந்து வந்தனர். அந்த இரண்டு பேரையும் உடனடியாக கைது செய்து காவல் நிலையம் கொண்டு சென்று விசாரணை நடத்தினர். போலீசாரின் விசாரணையில் பழைய வண்ணார்பேட்டை வேலாயுதம் பாண்டியன் நகரைச் சேர்ந்த அப்துல் காதர் மகன் சலீம், இப்ராஹிம் மகன் தாவூத் ஆகியோர் என தெரிய வந்தது. தனியாக இருந்த பெண்ணை அச்சுறுத்தும் வகையில் அவர்கள் நடந்து கொண்டதால் பெண் வன்கொ வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காவலன் எஸ்ஓஎஸ் செயலி மூலம் முதல் புகாரில் பெண்ணை காப்பாற்றி இருவரையும் கைது செய்த சம்பவம் பெண்கள் மத்தியில் நம்பிக்கையை பெற்றுள்ளது என்கிறது சகல பத்திரிகைகளும் வந்த செய்தி. இந்த செய்தியை பிரசுரிப்பதற்குத்தான் ஆசிரியர் கி. வீரமணிக்கும் விடுதலை பத்திரிகையாளருக்கும் வலித்துள்ளது. காரணம், குற்றமிழைத்தவர்கள் யார் என்கிற அடையாளம். இந்து பெயர்களாக இருந்திருந்தால் இந்த செய்தியை போட்டிருப்பார்களா இல்லையா? சொந்த அறிவில் சிந்திக்காமல் ஈ வே ராமசாமி அறிவில் சிந்திக்கிற மூடர்கள். காவல்துறை ஆய்வாளர் ஏ. இமானுவேல் ராயப்பன் காவலன் செயலி குறித்து பெண்கள் விழிப்புணர்வு இல்லாது இருக்கிறார்கள் என குறைபட்டு கொண்ட செய்தியை விடுதலையில் பிரசுரிக்கும் போது கூட அந்த செயலியால் பலனடைந்தவர் குறித்த செய்தி போட வேண்டும் என்கிற அறிவு இல்லாமல் போனதே விடுதலை பத்திரிகையாளருக்கு. திகாவில் உள்ள ஆண்கள்தான் இப்படி புத்தி கெட்டு போய் பாலியல் குற்றவாளிகளை கண்டிக்க கூட ஜாதி, மதம், கட்சி பார்க்கிறார்கள் என்றால் விடுதலை பத்திரிகையில் பணிபுரியும் பெண்களுக்குமா தவிர்க்கக்கூடாத செய்தி இது என்று உணர்கிற சொல்கிற புத்தி இல்லாமல் போனது. பெரியாரே பெரியாராக இல்லாத போது ஆசிரியர் மட்டும் எப்படி ஆசிரியராக இருப்பார்? எல்லோரும் பித்தலாட்ட பேர்வழிகளாகத்தானே இருப்பார்கள்.